தென்கட்சி சாமிநாதன் ஐயா அவர்களின் இன்று ஒரு தகவல் நகைச்சுவை கதைகள் ஒரு மனிதன் கோபப்படும் பொழுது அவனை நல்லா கவனிச்சு பாருங்க ஏதாவது ஒரு மிருகத்தின் சாயல் அவன் முகத்துல தெரியும் முகம் அழகா இருக்கிறது எப்போ அவன் புன்னகையோட தான் கோபமா இருக்கிறப்ப முகம் அழகா இருக்காது சார் கோபத்துல இருக்கார் இந்த கோபம் குறையறதுக்குள்ள ஒரு போட்டோ எடுத்துருங்க அழகா இருக்கும் அப்படின்னு யாரும் சொல்றது இல்லை போட்டோ எடுக்கிறவர்கள் கூட எடுக்கிறதுக்கு முன்னாடி முகத்தை கொஞ்சம் சிரிச்ச மாதிரி வச்சுங்க சார் அப்படின்னு தான் சொல்லுவார் முகத்தை கொஞ்சம் கடுகெடுப்பா வச்சுங்க சார் அப்பதான் நல்லா அமையும் அப்படின்னு நான் சொல்லுவாரு ஒரு உண்மை என்ன தெரியுமா கோபம் வந்து மனசையும் கெடுக்கும் உடம்பையும் கெடுக்கும் கோபப்படுகிறவர்களின் ஆயுள் காலம் குறைகிறது அப்படிங்கிறது விஞ்ஞான உண்மை சிரிக்கிறவங்க ஆயுள் காலம் அதிகரிக்கிறது அப்படிங்கறதும் விஞ்ஞான உண்மை கோபப்படுறவங்களை யாரும் விரும்புறதில்லை கோபப்படுற அப்பா அம்மா கிட்ட பிள்ளைங்க நெருங்காது கோபப்படுற அதிகாரிகள் கிட்ட ஊழியர்கள் நெருங்க மாட்டாங்க கோபப்படுற வாத்தியார்கிட்ட பிள்ளைங்க நெருங்குறது இல்ல அவன் எப்ப பார்த்தாலும் வள்ளு வள்ளுன்னு விழுவான் அதனால எப்போ அவன் பக்கத்திலேயே இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு ஒருத்தன் சொன்னா அவனை வந்து இவன் வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு அர்த்தம் சரி இந்த கோபம் வந்து எதனால வருது தான் வருதான் இப்ப நீங்க நினைக்கிறத நிறைவேற்றக்கூடிய சாமர்த்தியம் உங்ககிட்ட இல்லைங்கிறப்போ அது கோபமா வெளிப்படுது அவ்வளவுதான் திறமை உள்ளவன் வந்து கோபப்பட வேண்டிய அவசியமே இல்லை ஒரு உண்மையான கவிஞன் கிட்ட போய் ஒரு கவிதை எழுதி கொடுங்க எரிச்சல் அடையக்கூடாது எரிச்சல் அது அவனுடைய இயலாமையை காட்டுது வந்து சிலை செதுக்கறதுக்கு கோவப்படக்கூடாது ஒரு அதிகாரி சொன்னார் நீங்க சொல்றதெல்லாம் சார் தான் சார் இருந்தாலும் கோவப்படலன்னா வேலை நடக்காது சார் அதனாலதான் தினமும் ஆபீஸ்ல வந்து கத்திட்டு கிடக்கிறேன் அப்படின்னாரு ஆனா உண்மை என்ன தெரியுமா கத்துறதுனால கத்துறதுதான் நடக்குமே தவிர காரியம் நடக்காது வேலை நடக்கிறது மாதிரி ஒரு பாவனை நடக்கும் அவ்வளவுதான் தவறு செய்கிறவர்களுக்கு தண்டனை வந்து கத்துறது மட்டும் இல்ல திட்டு வாங்குற யாரும் தான் செஞ்சது தவறுதான் அப்படின்னு ஒத்துக்கறது இல்ல அத வந்து அவங்க உணர்றதும் இல்லை அப்படி இருக்கிறப்போ திட்டுறதுனால என்ன பிரயோஜனம் திட்டுறது நோக்கம் என்ன திட்டு வாங்குறவங்க திருந்தணுங்கிறது தானே நோக்கம் நிறைவேறாதுன்னா எதுக்காக கத்தணும் திட்டுறது மூலமாவே ஒருத்தனை திருத்த முடியும்னா திருடுறவனையெல்லாம் கூப்பிட்டு கொஞ்ச நேரம் திட்டி போயிட்டு வாப்பான் இனிமே நீ அப்படின்னு சொல்லி வச்சுடலாமே இதுல நாம முக்கியமா புரிஞ்ச வேண்டியது என்னன்னா கோபம்ங்கிறது நாம அடுத்தவங்களுக்கு கொடுக்கற தண்டனை இல்லை அது நமக்கு நாமே கொடுத்துக்கிற ஒரு தண்டனை அடுத்தவங்கள திருத்தறதாக நினைச்சுக்கிட்டு நம்ம நாமே கெடுத்துக்கிற ஒரு முயற்சி நம்ம மனசு கெட்டு போகுது நம்ம உடம்பு கெட்டு போகுது அதுதான் கண்டப்பாளம் நம்ம ஆள் ஒருத்தன் சொன்னா நான் வந்து கோபம் வந்துட்டுதுன்னா அதை வந்து மனிதர்கள் மேல காட்ட மாட்டேன் சார் அவங்கள வந்து திருத்த முடியாதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னா வேற என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டேன் பாத்திரங்கள் பேர்ல காட்டுவேன் வீட்டில் இருக்கிற பாத்திரங்களை எல்லாம் எடுத்து வெளியில எறிவேன் அப்படின்னா அதனால கோபம் குறைஞ்சுதா அப்படின்னு கேட்டாங்க எனக்கு குறைஞ்சது ஆனா எழுத்து வீட்டுக்காரனுக்கு அதிகமாயிட்டுதுன்னு நானு அது எப்படிறான்னு கேட்டிருக்காங்க நான் எனக்கு கோபம் வந்த உடனே நேரம் அவங்க வீட்டுக்குள்ள போய் அங்க இருக்கிற பாத்திரங்களை தான் எடுத்து வெளியில வீசேறேன் அப்படின்னா நம்ம உடம்புல ரத்த அழுத்தம் இருக்குதே அது நல்லதா கெடுதலா உடனே அது கெடுதல் சொல்லுவோம் ஆனா உண்மை அது இல்ல இயற்கையா உள்ள ரத்த அழுத்தம் நம்ம உடம்புக்கு தேவையான ஒண்ணு அந்த அழுத்தம் அதிகமா போனாதான் கெடுதல் அததான் நாம பிபின்னு சொல்றோம் ஆனா அது உண்மையிலேயே வந்து உயர் ரத்த அழுத்தம் ஹைப்பர் டென்ஷன் இதயம்ங்கிறது ஓயாம வேலை செஞ்சுகிட்டு இருக்கிற ஒரு பம்பு இதயம் சுருங்கி ரத்தத்தை வந்து பம்பு செய்யறப்போ ரத்த அழுத்தம் கூடுதலா இருக்கும் இதுக்கு வேறு சிஸ்டாலிக் பிளட் பிரஷர் அப்படின்னு பேர் இதயம் விரிந்த நிலைக்கு திரும்புறப்ப ரத்த அழுத்தமும் குறையுது இதுக்கு பேரு டயஸ்டாலிக் பிளட் பிரஷர் அப்படின்னு பேர் இப்படி இது மாறி மாறி இருக்கும் இந்த பிபி நூத்தி நாற்பது தொண்ணூறு இப்படின்லாம் சொல்றாங்கல்ல இதுதான் சீரா இருக்க வேண்டிய ரத்த அழுத்தம் ஒரு அளவுக்கு மேல அதிகரிச்சுட்டா ஆபத்து ஆரம்பம்னு அர்த்தம் சரி இந்த உயர் ரத்த அழுத்தம் உண்டாகிறதுக்கு என்ன காரணம் இதனாலதான் இது வருதுன்னு ஒரு காரணத்தை குறிப்பிட்டு சொல்ல முடியாது ஆனா வம்சாவளி காரணம் ரொம்ப டென்ஷனான சூழ்நிலையில வேலை செய்யறது உடம்பு குண்டா இருக்கிறது இதெல்லாம் இந்த ஹை பிபிக்கு துணை செய்யுது அப்படிதான் எடுத்துக்க வேண்டியிருக்குது இது வந்து கிருமியினால ஏற்படுற வியாதி இல்லை உடம்புல ஏற்படுற ஒரு பழுது அவ்வளவுதான் நாற்பது வயசுக்கு மேலதான் பொதுவா இது பாதிக்கும் அதெல்லாம் சரி ஒருத்தருக்கு உயர் ரத்த அழுத்தம் இருக்குது அதை கட்டுப்படுத்துறதுக்கு வழி ஏதாவது உண்டா அப்படின்னா உண்டு மருந்து கொடுத்தும் சரி பண்ணலாம் மருந்து சிகிச்சை முறைகளும் இருக்குது இப்ப மருந்து சாப்பிடுறதுன்னா டாக்டர் கிட்ட போயிடலாம் அதுக்கு இப்ப சுமாரா முப்பது விதமான மருந்துகள் இருக்குதான் மருந்தோட உடல் கட்டுப்பாடும் மன கட்டுப்பாடும் சேர்ந்ததுன்னா ரொம்ப விசேஷம் அது இருக்கட்டும் மருந்து இல்லாம நாம செய்ய வேண்டியது என்ன அதை தெரிஞ்சுக்கோ முதல்ல சீரான உடற்பயிற்சி வாக்கிங் ரொம்ப நல்லது மனசை அமைதிப்படுத்துறதுக்கு யோகாசனம் ஆழ்நிலை தியானம் இது மாதிரியான பயிற்சிகள் நல்லது ஒரு காலத்துல யோகாசனம் பண்ணுங்க தியானம் பண்ணுங்கன்னு சொன்னா ஒரு மாதிரியா பார்த்தாங்க இப்போ மருத்துவ நிபுணர்களே அதெல்லாம் ரொம்ப அவசியம்தான் அப்படின்னு சொல்றாங்க இன்னொரு அதிசய சிகிச்சை முறை இப்ப வழக்கத்துக்கு வந்திருக்குது பயோ பயோபீட்பேக் அப்படின்னு பேரு மூளையின் அழுத்த அலைகளை பதிவு பண்ணி அதை மறுபடியும் உடம்புக்குள்ள செலுத்தி இந்த ரத்த அழுத்தத்தை சீராக்கி போடுறாங்க சில பேருக்கு இந்த ஹை பிபி பார்டர் லைன்ல இருக்கும் அவங்களுக்கெல்லாம் மருந்துகள் அவசியம் இல்லை வாழ்க்கை முறையில சில மாற்றங்களை பண்ணிக்கிட்டாவே போதும் பிஹேவியரல் மாடிபிகேஷன்ஸ் சொல்றாங்க பரபரப்பான வாழ்க்கை முறையை தவிர்க்கணும் பிடிக்கிற பழக்கம் மது இருந்த பழக்கம் இதெல்லாம் இருந்தா விட்டுடணும் சாப்பாட்டுல உப்பை குறைக்கணும் கொழுப்பு சொத்து ஆகாரங்களை குறைச்சிக்கணும் முடிஞ்சா விட்டுடலாம் குடும்பத்துல ஏற்கனவே யாருக்காவது ஹை பிபி இருந்தா சந்ததிகள் ஜாக்கிரதையா இருக்கணும் நடுத்தர வயசு அடைஞ்சவங்க அப்பப்ப அந்த பிபி செக் பண்ணிக்கிறது நல்லது டாக்டர் சொல்றத பல பேர் சரியா இடைஞ்சல் ஒரு ஆளு டாக்டர் கிட்ட போனான் உடம்பு குண்டா இருக்கு குறைக்கணும் முதல்ல தினமும் உடற்பயிற்சி பண்ணு அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு வந்தான் செஞ்சான் கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் டாக்டர் கிட்ட போனான் என்னப்பா எக்ஸசைஸ் பண்ணியா அப்படின்னு கேட்டார் தினமும் பண்ணனும் டாக்டர்னா என்ன பண்ணேன்னு கேட்டார் முன்னெல்லாம் சிகரெட்டை வந்து கடையில வாங்குவேன் இப்ப நான் அப்படி வாங்குறதை விட்டுட்டேன் தினமும் நானே என் கையாலேயே உருட்டி தயார் பண்றேன் டாக்டர் இது ஒரு எக்ஸசைஸ் தானே அப்படின்னா தந்தியை விட வேகமா போகக்கூடியது எது அப்படின்னு கேட்டார் ஒருத்தர் வதந்தி இன்னொருத்தர் அவர் அப்படி சொன்னதுல ஒன்னும் தப்பு இல்ல வதந்தி வேகமா பரவறதுக்கு என்ன காரணம் ஒன்னுக்கு ரெண்டா மிகைப்படுத்தி சொல்ற மனுஷ சுவாவும் ஒரு காரணம் சொல்றத அப்படியே நம்புறது இன்னொரு காரணம் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னா வள்ளுவர் யாரு எதை சொன்னாலும் நம்ப கூடாது அறிவு வேலை செய்யணும் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கணும் முக்கியமான பொறுப்புல உள்ளவங்களுக்குலாம் இது ரொம்ப முக்கியமா தேவைப்படுகிற ஒரு தகுதி ஒரு நாட்டுல ஒரு சாதாரண ஆள் ஒருத்தன் இருந்தான் அவங்கிட்ட ஒரு கழுதை இருந்தது ரொம்ப பிரியமா வளர்த்தான் அவனுக்கு அது ரொம்ப நெருக்கமான நண்பன் வேற மனுஷங்க யாரும் கிடைக்கல போல இருக்குது அந்த கழுதைக்கு சேனன் அப்படின்னு பேர் வச்சான் அந்த பேரை சொல்லிதான் அவன் அதை கூப்பிடுறது வழக்கம் அவ்வளவு பிரியமா வளர்த்த அந்த கழுத ஒரு நாள் திடீர்னு செத்து போச்சு எப்படி இருக்கும் அவனுக்கு ரொம்ப சங்கடப்பட்டான் சாப்பிட கூட பிடிக்கல அவனுக்கு முகத்தை வந்து மூணு வச்சுக்கிட்டு அவன் பாட்டு உட்காந்துருக்கறான் அந்த நேரம் பார்த்து அவனுக்கு வேண்டியப்பட்ட ஒருத்த அந்த பக்கமா வந்தான் அவனை பார்த்தான் ஏண்டா அப்படி உட்காந்துருக்குற அப்படின்னு கேட்டான் கந்தர்வசேன செத்து விட்டதா சொல்லி புலிங்கி புலிங்கி ஆக ஆரம்பிச்சுட்டான் அவன் கந்தர்வசேனன் யாருன்னு கேட்டான் இவன் இவன் அப்படி கேட்ட உடனே அவன் இன்னமும் சத்தம் போட்டு ஒவ்வொன்னு கத்த ஆரம்பிச்சுட்டான் துக்கம் அதிகமாயிட்டது அவன் ஆயிர வேகத்தை பார்த்ததும் சரி கந்தர்வசேனன் முக்கியமான ஒரு பெரிய மனுஷன் போல இருக்கு அப்படின்னு இவன் முடிவு பண்ணிட்டான் நம்ம ஃப்ரெண்டோட துக்கத்தை நாமளும் பகிர்ந்துக்கணும்னு நினைச்சான் உடனே தலையை மொட்டை அடிச்சுக்கிட்டான் மீச எடுத்துட்டான் உடை போட்டுக்கிட்டான் கந்தர்வசேனன் இறந்த செய்தி இப்படி காத்து வாக்குல பரவ ஆரம்பிச்சுது ஊர் பூரா ஊர்ல உள்ளவங்க இந்த செய்தியை கேட்டதும் அவங்களும் தலையை மொட்டை அடிச்சுக்கிட்டு கருப்பு துணி போட்டுக்க ஆரம்பிச்சுட்டாங்க ஒரே நாள்ல நகரம் பூராவும் துக்கத்துல ஆழ்ந்து போச்சு எங்க பார்த்தாலும் மொட்டை தலை கருப்பு துணி அந்த நாட்டு அமைச்சர் இதை பார்த்தார் ஜனங்கள் எல்லாம் வருத்தமா இருக்கிறாங்களே அப்படின்னு நினைச்சு சில பேரை கூப்பிட்டு விசாரிச்சார் என்ன விஷயம் அப்படின்னு கந்தர்வசேனன் செத்துட்டார் அதனால் தான் இப்படி துக்கம் அனுஷ்டிக்கிறோம் அப்படின்னாங்க அவராவது கொஞ்சம் யோசனை பண்ணி பாத்துருக்கலாம்ல சேனன்னு சொல்றீங்களே யார் அது அப்படின்னு விசாரிக்கலாம் விசாரிக்கல மக்கள் துயரத்துல நாமளும் எடுத்துக்கணும் அப்படின்னு தான் அவர் நினைச்சார் அவரும் உடனே மொட்டை அடிச்சுக்கிட்டு கருப்பு சட்டை போட்டு ஆரம்பிச்சுட்டார் அமைச்சர் இப்படி இருக்காருங்கிற செய்தி அரசருக்கு எட்டுச்சு அவரு என்ன பண்ணாரு அவரும் மொட்டை போட்டுவிட்டு தூக்கம் அனுஷ்டிக்க ஆரம்பிச்சுட்டார் அன்னைக்கு ராத்திரி ராஜா மொட்டை தலையோட அந்த புறத்துக்கு வர்றார் முகத்த முன்னு வச்சுக்கிட்டு ராணி பார்த்தாங்க என்னங்கிறது இது என்ன விஷயம் உங்க துக்கத்துக்கு என்ன காரணம்னு கேட்டாங்க ராஜா ரொம்ப கவலையோட கந்தர்வசேனன் விட்டாராம் ஜனங்கள்லாம் வருத்தத்துல இருக்கிறாங்க அதனால நானும் அவங்களோட துக்கத்துல பங்கெடுத்துக்கிறேன் ஒரு ராஜாவோட கடமை இல்லையா அது அப்படின்னார் அது சரி கந்தர்வசேனன் யாரு உங்க அப்பாவா அண்ணனா எதுக்காக தலையை மொட்டை அடிச்சிங்க அப்படின்னு கேட்டாங்க ராணி அதுக்கப்புறம் தான் ராஜா யோசிக்க ஆரம்பிச்சார் ஆமா அதுவும் சரிதானே நாம என்னத்துக்கு அவசரப்பட்டு இப்படி பண்ணோம் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அமைச்சரை கூப்பிட்டார் அப்புறம் விவரம் கேட்டார் யாருங்க அது கந்தர்வசேனங்கிறது யாருன்னு கேட்டார் அவரும் அதுக்கப்புறம் தான் யோசிக்க ஆரம்பிச்சார் அவரு ஜனங்களை கூப்பிட்டு விசாரிச்சார் ஒவ்வொருத்தரா விசாரிச்சுக்கிட்டே கடைசியா அந்த ஆளுகிட்ட போய் சேர்ந்தாங்க கந்தர்வசேனன் யாருன்னு கேட்டாங்க என்னோட கழுத ராஜாவும் மந்திரியும் தலைய தூங்க போட்டுக்கிட்டாங்க எல்லாரும் சொல்றதையும் கண்ணை மூடிட்டு நம்ப ஆரம்பிச்சா கதை இப்படிதான் போய் முடியும் இந்த காலத்துல எல்லாம் சில பேர் சொல்ற விஷயம் கப்சா மாதிரி இருக்கும் ரீல் விடுறாரு அப்படின்னு நினைப்போம் ஆனா அதுலயே உண்மை இருக்கும் ஒருத்தர் ரொம்ப பெருமையா சொன்னார் சார் பத்து பேர் ஒரே கொடையில வந்தோம் சார் ஒரு சுட்டு தண்ணி கூட எங்க யார் மேலயும் படல சார் அப்படின்னார் பத்து பேர் ஒரே கொடையில வந்திருக்கிறாங்க ஒரு சூட்டு தண்ணி கூட மேல படலையா பெருமையா சொன்னார் அது எப்படிங்கன்னு கேட்டோம் அவர் சொல்றாரு ஏன்னா அப்ப மழையே பெய்யல சார் அப்படின்னார் இன்று ஒரு தகவல் நகைச்சுவை கதைகளை கேட்டு ரசித்தமைக்கு நன்றி